போராட்ட பிளவு என்று சொல்வார்கள். ஒரு வாழ்க்கையின் போராட்டத்தில் போராடும் பொழுது நிறைய நேரத்தில் சில பிளவுகள் வரும். அதற்கு பெயர்தான் போராட்ட பிளவு என்று சொல்வது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க என்னுடைய ஆசீரும் ஆசையும் கூட. அன்புக்குரியவர்களே, இன்று நான் சொல்ல வருகிற செய்தி மூன்று நற்செய்தியிலும் இந்த செய்தி வருகிறது. மத்தேயு நற்செய்தியில் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் இது வருது. எப்படின்னா, நான் உலகிற்கு அமைதியை கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம், அமைதியை அல்ல வாளையே கொணர வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இது வந்து நம்ம எந்த இடத்திலையும் சிலுவையோட இயேசுநாத சாமியை பார்த்துருக்குறோம், வாளோட இயேசுநாத சாமியை நம்ம பார்த்துக்கிறதே இல்லை. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த வசனத்தை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் அமைதியை கொணர வரவில்லை, வாளையே கொணர வந்தேன் என்று சொல்வது, இங்கு வாள் என்பது எதை குறிக்கிறது என்பதையும் நான் தெரிந்து கொள்ளணும். இதனுடைய பின்னணி, அந்த இந்த வசனத்தினுடைய பின்னணி, அந்த முன்னாடியும் பின்னாடியும் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அது நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக்கும். என்னன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற பொழுது அது வேறு ஒரு மாதிரியான வாழ்க்கை. இந்த அதுக்கு அப்படியே மாறாக இந்த உலகத்தோடு வாழும் பொழுது இருக்கிற வாழ்க்கை முறை வேறு ஒரு விதமானது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு வாழும் வாழ்வு ஒரு விதம், இந்த உலகத்தின் போக்கில் வாழும் விதம் ஒரு விதம். இந்த உலகத்தின் போக்கு எப்படிப்பட்டது என்பதை தெரிந்தால்தான் இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியும். காரணம் என்னன்னா, யோவான் தன்னுடைய முதல் கடிதத்தில் அஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படி சொல்வார். அது என்ன அது என்னன்னா, கடவுளோடு இருக்கிறவர்கள், கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், கடவுளை அன்பு செய்கிறவர்கள், இவர்களெல்லாம் பாவத்திலிருந்து விலகி இருப்பார்கள் அப்படின்னு வரும். ஆனால் இந்த உலகம் என்பது தீயோனின் பிடியில் இருக்கிறது.
உலகம் அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது என்பதுதான் அந்த வசனம். உலகம் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கை அவரை பின்பற்றி செல்கிறது ஒன்று. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த உலகத்தின் பிடியில் உலகத்தை பிடித்து வைத்திருக்கிறவன் தீயோன், சாத்தான் பிடித்து வைத்திருக்கிறான். இதிலிருந்து நம்ம விலகி வரணும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா அதிலிருந்து நீ விலகி வரணும், வந்து இயேசுவோட போகணும். இங்கே நாம் முதல்ல அதிலிருந்து விலகி வர்றதுக்கு நமக்கு முடியுமானா முடியும். பறக்க உனக்கு சிறகு இருக்கு, பறக்க வானம் இருக்கு, பறக்கிறதுக்கு ஏன் பர்மிஷன் கேட்குறேன்னு கேட்டாங்க. பறக்கிறதுக்கு உனக்கு சிறகு இருக்கு, பறக்கிறதுக்கு உனக்கான வானமே இருக்கிறது, பிறகு ஏன் பறக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்கிற? நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பிட்டா ஏன் சாத்தான்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க? அப்படி மீறி நீ ஆண்டவர் இயேசுவோடு வந்துட்டனா சாத்தான் சும்மா இருக்க மாட்டான். அங்கதான் சாத்தான் தன்னுடைய வேலையை செய்வான். அவன் போராடுகிறான், தன்னுடைய ஆட்சியை, அதிகாரத்தை, அந்தஸ்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவன் போராடும் பொழுது, நாம் இயேசுவோடு வாழ போராடும் பொழுது இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கிறது பார்த்தீங்களா, இதுதான் போராட்டம். இந்த போராட்டம் தான் நமக்கு ஒரு பிளவை உண்டாக்குகிறது. இதுதான் வாள், இதுதான் வாள். ஏன்னா இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையும் வாள் எடுத்து சுழட்டல, அதனால அந்த வாள் என்பது இதுதான். இன்னொன்று நம்ம இங்கே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது சாத்தான் போராடுகிறான் என்றால், இங்கே நாம இயேசுவோடு இருப்பதற்கு, சாத்தானை எதிர்ப்பதற்கு இந்த போராட்டம் எங்க தொடங்குது அப்படின்னு சொன்னா, நற்செய்தியில தொடர்ந்து வாசிக்கிற பொழுது வரும். இது வேற எங்கேயும் வெளியிலலாம் தொடங்கல, முதல்ல வீட்டிலேயே தொடங்குது அப்படிம்பார். வீட்டிலேயே தொடங்குது இந்த போராட்ட பிளவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்படுகிற பிளவு, வீட்டுக்குள்ள அமைதி இல்லாத நிலை மாறி வரும். இந்த வாளையே நான் கொணர வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, சாத்தானின் பிடியிலிருந்து நாம் விலகி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவிடம் சரணாகதி அடைவோம். அவர் மீதி எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் நம்மை ஜெயிக்க வைப்பார். சாத்தான் எவ்வளவு ஜெயிச்சாலும் சரி, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணிட்டோம், கடைசியில் ஆண்டவர் இயேசு நம்மை பாதுகாத்துறார். ஒரு உதாரணத்தை சொல்றேன். அதாவது ஒரு இடத்துல தீ பிடிச்சிக்கிச்சு. தீ பிடிச்சிக்கிச்சுன்னா உடனே போய் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை ஊற்றி அணைச்சிக்கிட்டு இருப்போம். உடனே ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து வண்டி வந்துடும். வண்டி வந்து அவங்க தண்ணி அடிச்சிருக்கும் போது நாம கொண்டு போய் தண்ணி ஊற்றிட்டு இருக்க மாட்டோம் பாருங்க.
அது அங்கே போயிடும், அவர்கிட்ட விட்டுருவோம். அப்படின்னா நமக்கு முடியாதுன்னு அர்த்தம்னு இல்லை, நாம் வந்து நம்மை விட பலமான ஒன்றிடம் நம்மை ஒப்பு கொடுத்து விடுகிறோம் என்று அர்த்தம். அதுதான் சரணாகதி. நீ சாத்தான் பிடியிலிருந்து விலகி வந்துட்டேன்னா சாத்தான் போராடுறபடி போராடுவான். நமக்கு ஏற்ப நிறைய பிளவுகள் வரும். ஆனாலும் ஆண்டவர் இயேசுவில் சரணாகதி சரணாகதி அடைந்தால் அவர் நம்மை பார்த்து கொள்வார் என்றுதான் அர்த்தம். வாளை குறித்து கவலைப்படாதீர்கள். எத்தனை வாட்கள் வந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார்.